வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க இன்றைக்கி எங்கள் கார்டன் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கு. நான் வந்து நிறைய நாள் வீடியோ எடுத்து வைப்பேங்க. அதில் பார்த்திங்கன்னா அழகானதை மட்டும் நான் வீடியோவாக கொடுப்பேன். அப்படி தான் கொடுப்பேங்க. ஏன்னா எங்ககிட்ட இருக்கிறது ஒரு குட்டி கார்டன். இது வந்து கோலம் சேனல் இருந்தாலும் எங்கள் கார்டன் அழகாக இருக்கிறதுனால நான் அப்பப்போ கொடுப்பேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரோஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரோஸ் தாங்க அதிகமாக வச்சுருக்கிறேன். இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரோஸ் பூத்துதுனாவே, ஒரு பூ பூத்துனாவே அப்படியே அந்த கார்டனே அழகாக இருக்குங்க. இந்த ரோஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது கலர் அருமையான கலருங்க. பூச்செடி மட்டும்தான் வச்சுருக்குறேங்க. காய் செடி அதிகமாக இல்லை, கத்திரி செடி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து காய் செடியெல்லாம் வச்சா இங்கே அவ்வளோக்கா நல்லா வராதுங்க. பூச்செடி நல்லா வரும். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கும், அதனால் பூச்செடி நல்லாயிருக்கும். அதனால் எங்ககிட்ட இருக்கிற ஒரு குட்டி கார்டனை அப்பப்போ உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்குறேன். செம்பருத்தி, இதுக்கு பெருசாக பராமரிக்கிறதுனா பராமரிப்பெல்லாம் அதிகமாக இல்லைங்க. தண்ணி மட்டும் ஊற்றுவோம், எப்போயாவது உரம் போடுவோங்க, 6 மாதத்துக்கு ஒருக்கா, அவ்வளோதாங்க. அதனால் இது வந்து பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் வச்சுருக்குறேங்க, அதுவும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். முருங்கை மரம் இருக்குது, துளசி, முக்கியமான செடியெல்லாம் இருக்குங்க. தூதுவளை இருக்கும், ஓம்பள்ளித்தழை இருக்கும், மருதாணி இருக்குது, இந்த மாதிரி செம்பருத்தி இருக்குது. இதில் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுவேன் எங்களுக்கு தேவையான அளவுக்கு, அதனால் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். பன்னீர் ரோஸ் 2 செடி இருக்குதுங்க, அதுவே போதுங்க, பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரோஸ்னு வாங்கி வச்சேன். அது கலர் அழகாக இருந்துகிட்டே இருக்குங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா பூத்துக்கிட்டும் இருக்கும். இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது கலர் நல்லா டார்க்கு ரெட்டுங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. ஒரு பூ பூத்துருந்தாலே சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பூவே நான் வீடியோ எடுக்கும்போது இருந்தது, அப்புறம் பார்த்திங்கன்னா யாரோ பொறிச்சிட்டாங்க. நான் பார்க்குறப்ப இல்லை அந்த பூ மறுபடி. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பூ இருந்தாலும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும், யாராவது பொறிச்சிருவாங்க. நானும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா நம்ம பொறிச்சாலும் பூ பொறிக்க தான் போகிறோம், யாராவது பொறிச்சாலும் அதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பொறிக்கலான்னு நினச்சிட்டு இருக்கப்போ பொறிச்சிருவாங்க, அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் சரி யாருக்கோ யூஸாக தான் ஆகுதுன்ட்டு விட்டுருவாங்க. பாருங்கள் பன்னீர் ரோஸ் எப்படி இருக்குது. இந்த ரோஸும் அழகாக இருக்குங்க. நாங்கள் பார்க்கும்போதே அப்படியே நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க எப்போவுமே முல்லைப்பூ செடி. எப்போவுமே எங்கள் வீட்டில் முல்லைப்பூ செடி இருந்துகிட்டே இருக்குங்க.
இந்த ரோஸ் பாருங்கள், பட்டன் ரோஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நான் சொன்னேன்லங்க, அந்த செடி பூத்துக்கிட்டே இருக்கணும். அது அதே மாதிரி நல்ல டார்க் கலராக பூக்கும். இது சேஞ்சிங் ரோஸுங்க, எனக்கே தெரியாது. பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள், ஃபஸ்ட் நாள் அந்த கலரில் இருந்துச்சு முதல்ல பார்த்தீங்களா அந்த கலரில், ரெண்டாவது நாள் இந்த கலராக மாறிடுச்சு. குட்டி குட்டி ரோஸு, குட்டி குட்டி பூ இருக்கும்போது பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க கார்டன் பார்க்கும்போது. பாருங்கள், இந்த பூ எவ்வளோ டார்க் கலர்னு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த பூ பார்க்கறக்கு. இது பன்னீர் ரோஸ் எப்போவுமே இருக்குங்க எங்கள் செடியில். எவ்வளோ டார்க் கலர் பாருங்கள், அழகாக இருந்தது. இந்த ரோஸ் வந்து எப்போவுமே பூத்துதுன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது பன்னீர் ரோஸ். அதில் மொட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது, பட்ஸு எவ்வளோ பட்ஸு, அப்படியே அத்தனை பூ இருக்குங்க பார்த்தாவே. மழை பெஞ்சு எப்போவுமே எங்கள் செடி பூக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து கோலம் சேனல்னு தாங்க, இல்லத்தரசி கோலம்னு பேரே இதுக்கு அதுதான். நல்லா இருக்குங்க, எல்லா கோலம் ஈஸியாக இருக்கும். கோலம் தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி கார்டன் அப்பப்போ வருங்க. புதினாவும் நாங்களே வச்சுருக்குறோம், அதிலே பறிச்சுக்குவோம் தேவைக்கு. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பன்னீர் ரோஸ் தாங்க, டார்க் கலர் பன்னீர் ரோஸு. முருங்கை மரம். இந்த செடி டார்க் கலர் தாங்க. எனக்கு டார்க் கலர் பூ தாங்க அதிகமாக பிடிக்கும். இது வந்து லைட் கலருங்க. இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.